தமிழ்கனை தெய்வமே தப்பமிகும் தவமே அமுதமாகின இன்னோ அமுதமாகின இன்னோ பரசோ சரஸ்வதி அமுதமாகின இன்னோ பரசோ சரஸ்வதி சமத்துவ சங்கீத ராணி சகல லோகிலும் கல்யாணி சமத்துவ சங்கீத ராணி. இயலிசை நாடகம் இயம்பு மனோகரி இதய பரா என் மனம் நோக. இயலிசை நாடகம் இயம்பு மனோகரி இதய பரா என் மனம் நோக. உனை துதித்தேன் அம்மா. உனை துதித்தேன் அம்மா என் மனம் நோக எனக்கு முன்னருள் தர எனக்கு முன்னருள் தர இனி தாமதமோ எனக்கு முன்னருள் தர இனி தாமதமோ சமத்துவ சங்கீத ராணி சகல லோகிலும் கல்யாண சமத்துவ சங்கீத ராணி பரணி சரி தமிழ் கதை தீபமே கட்டிச்சா கரிசனி சன்னி சன்னித பசன்னித சன்னி தப்ப தமிழ் தீபமே. பதனி சரி சனி சரி சனி தப மணி தப மகரி சரி கம ப மகரி சரி ம ப மதனி சரி கம் சரி சகரி சனி தரி சனி சரி கம ம தமிழ் கலை தீபமே. சா சனி தனி தப மக சரி கம சரி கரி கம சரி கரி கம பதனி சரி க ச சனி த மதனி மதனி தமிழ் கதை தீபமே, தமிழ் கதை தீபமே, தப்பமே உம் தவமே அமுதமாயின இன்பம், அமுதமாகின இன்பம் அரசு சரஸ்வதியே, அமுதமாகின இன்பம் அரசு சரஸ்வதியே, சமத்துவ சங்கீத ராணி கல்யாணி. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம், பார்வையில் கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம், பார்வையில் கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் உதித்த பழம், பழமுதிர் சோலையில் உதித்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம். திருப்பரங்குன்றத்தில் சிரித்தாள் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டமுண்டே, உன் சிங்கார மயிலாடே தோட்டமுண்டே. சிறப்புடனே கந்த கோட்டமுண்டே, உன் சிங்கார மயிலாடே தோட்டமுண்டே. உனக்கான மனக்கோவில் கொஞ்சம் இல்லை, உனக்கான மனக்கோவில் கொஞ்சம் இல்லை. அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் சிரித்தாள் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் சில்லி சிரித்தாள் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் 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 எதிரொலிக்கும். தன்னலம் கருதாத தகுதியும் மிகுந்து வாழும் எண்ணமும் கொண்ட எனது அருமை தமிழகமே, அன்பும் அறமும் பண்பும் பரந்த நோக்கமும் என்றும் குன்றாத துணிதொட்டு வாரி வாரி வழங்கிய இப்பாரியின் வழிவந்த இத்தமிழகத்தின் பெருமைக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தன்னை தாலி கட்டிய கணவன் போர்க்களத்தில் எதிரிகளால் தாக்கப்பட்டு உயிர் நீ தான் என செய்தி கேட்டு தணல்வில் மெழுகாகி வெட்டி வீழ்த்தி கையில் வேலும் வாளும் எடுத்து சூளுரைத்து வேங்கையென களம் புரிந்த வீர தாய்மார்களின் வழிவந்த தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் நான் வெள்ளையம்மாள் அன்பார்ந்த வணக்கம். இரண்டாம் நூற்றாண்டிலிருந்து இருபதாம் நூற்றாண்டு வரை எண்ணற்ற நாடக கலைஞர்களுக்கு இடையே ஏதோ ஒரு சில கருத்துக்களை வைத்துக் கொண்டுதான் நாடகமாக ஆடுகிறோம், பாடுகிறோம். நாடகம் புதுமையல்ல, நாடகத்தில் நடிக்கும் மனிதர்கள் புதுமையான மனிதர்கள் அல்ல. நாடகம் ஆடுவோம் நாட்டு மக்களை கெடுப்பதற்காக அல்ல, நல்ல அறிவை சொல்வதற்கு. கூத்தாடுவோம் குடும்ப கௌரவத்தை குலைப்பதற்காக அல்ல, பல கொள்கைகளை சொல்வதற்கு. இது போல அமைதி காத்திருந்தீர்களேயானால் இள ஞாயிறு தோன்றும் வரை கலை விருந்தளிக்க காத்துக் கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம். நதியோரம் நதியோரம் நாணல் உண்டே நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் நதியோரம் நாணல் உண்டே நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல. நதியோரம் வெண்ணிற மேகம் வான்தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன, மழையை மூடுவதென்ன? வெண்ணிற மேகம் வான்தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன, மழையை மூடுவதென்ன? துகில் தானோ முகில் தானோ, துகில் தானோ முகில் தானோ, சந்தன காடிருக்கு தேன் சிந்திர கூடிருக்கு, சந்தன காடிருக்கு தேன் சிந்திர கூடிருக்கு, தேன் வேண்டுமா வேண்டுமா நீ என்னை கைகள் அல்ல. நானந்த ஆனந்தம் சொல்ல, நானந்த ஆனந்தம் சொல்ல. நதியோரம் லலலலா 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 லலலலா. தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம், துள்ளுவதென்ன நெஞ்சை எழுவதென்ன? தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம், துள்ளுவதென்ன நெஞ்சை எழுவதென்ன? பனி தூங்கும் பசும் புள்ளே, பனி தூங்கும் பசும் புள்ளே, மின்னது ஒன்னாட்டம் நல்ல முத்திரை பொன்னாட்டம், மின்னது ஒன்னாட்டம் நல்ல முத்திரை பொன்னாட்டம். கார்காலத்தில் ஊர்கோலத்தில் காதலன் காதல் செல்ல, நானந்த ஆனந்தம் சொல்ல, நானந்த ஆனந்தம் சொல்ல. நதியோரம் குயிலே கவி குயிலே, யார் வரவை தேடுகிறாய்? மனதுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யார் வரவை தேடுகிறாய்? மனதுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? இளமை சதிராடும் தோட்டம் காயும் கனியானதே, இனிமை சுவை காணும் உள்ளம் தனிமை உறவாடுதே. ஜாடை சொன்னது என் கண்களே, வாடை கொண்டது என் நெஞ்சமே. குயிலே நாய் வர சொன்னடி, இது மோகன் பாடிடும் பெண்மை அதை சொல்லடி. குயிலே கவி குயிலே, யார் வரவை தேடுகிறாய்? மனதுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யாரை எண்ணி பாடுகிறாய்?
உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? பருவ செழிப்பினிலே பனியில் நனைந்த மலர் சிரிக்கும் சிரிப்பென்னவோ, இனிக்கும் இனிப்பென்னவோ, மெல்ல மெல்ல அங்கமெங்கும் துள்ள துள்ள அள்ளி கொள்ள என்னை வெல்ல இதுதானே நேரம். அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? இது மோகனம் பாடிடும் பெண்மை என சொல்லடி. குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய்? மனதுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? என்னை ஆட்கொண்ட ராகம் என்றும் உண்டாகமே, என்னை ஆட்கொண்ட மோகம் என்றும் உனதானதே. ராதை நெஞ்சில் போல் வந்தது, யாரோ எவரோ போல் நின்றது. குயிலே அவரை வர சொல்லடி, இது மோகனம் பாடி பெண்மை என சொல்லடி. குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய்? மனதுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? அருப்புக்கோட்டை திருப்புவனத்தை சேர்ந்த மலைச்சாமிக்கும் மலையம்மாளுக்கும் பிறந்த அண்ணன்மார்கள் ஏழு பேருக்கும் இளையவளாக பிறந்த இளையகண்ணி வெள்ளையம்மாள் என்பது எனது பெயராகும்.
சரி.
நான் பிறப்பதற்கு முன்பதாக எனது அண்ணன்மார்கள் ஏழு பேரும் சாப்பாட்டிற்கே வழி இல்லாமல் மிகவும் வறுமையில் வாழ்ந்து வந்தார்களாம்.
ஆ. சரி.
நான் பிறந்த பிறகுதான் எனது அண்ணன்மார்கள் ஏழு பேரும் எட்டு வட்டிக்கும் அதிபதியாக செல்வ செழிப்போடு வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆ.
இது நான் பிறந்த யோகம்தான் என்று கருதிய அண்ணன்மார்கள் ஏழு பேரும் என்னை ஆண்காற்று அடியாதபடி செல்ல பிள்ளையாக வளர்த்து வருகிறார்கள்.
சரி.
அப்படி இருக்கும் தருணத்தில் நான் ஐந்து வயது அரியா பருவத்தில் இருக்கும் பொழுது அந்த வெள்ளமலை காட்டிற்கு வெள்ளாடு மேய்க்கச் செல்வது வழக்கம்.
ஆ.
அப்பொழுது ஒரு தருணத்தில் மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யானைமலை ஒத்தக்கடை அருகே இருக்கும் சிட்டம்பட்டி, சிட்டம்பட்டி அருகே இருக்கும் ஜக்கம்பட்டியை சேர்ந்த கள்ளர் மகன் பெற்றெடுத்த வெள்ளச்சாமி அங்கு காடை வேட்டையாட வருவது வழக்கம்.
ஆ.
அப்பொழுது ஒரு தருணத்தில் நானும் எனது வெள்ளச்சாமியும் ஒருவர் ஒருவர் பார்த்து கொண்டோம். பார்த்த இடத்திலே மனதை பறிகொடுத்துக் கொண்டோம்.
சரி.
இரு மனதும் ஒரு மனதாகிவிட்டது. இதை உறுதி செய்து கொள்வதற்காக அந்த மதுரை கடை வீதியில் மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியாக வைத்து வாழ்ந்தாலும் உன்னோடுதான், செத்தாலும் உன்னோடுதான் சத்தியம் செஞ்சுக்கிட்டோம்.
சரி.
நாங்கள் சத்தியம் செய்த நாள் முதலாக எங்க குடும்ப சூழ்நிலை காரணமா வெள்ளமலக்காட்டிற்கு செல்வதை இருவருமே நிறுத்திட்டோம்.
ஆ.
இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் எனது வெள்ளச்சாமியை பார்க்க மாட்டோமா, அவரோடு ஒரே ஒரு வார்த்தையாவது பேசிவிட மாட்டோமா என்று ஆசையோடும் ஆவலோடும் காத்து கொண்டிருக்கிறேன்.
சரி. ஆ. சரி.
எப்படி தெரியுமா?
ஆ.
செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, மலசாதி பொண்ணுக்கு மணவாளை கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாத்தா. செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பெண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே. கால் கடுக்க காத்திருந்தே கண்ணு ரெண்டும் போத்திருந்தே, காதலனை காணலையே காரணத்தை நான் அறியேன். தினசரி நான் பார்த்த தாமரை பூவும் திருமுகம் காட்டாமல் சேர்ந்தது பாவம். ஊர் தடுத்தும் யார் தடுத்தும் ஓயாது நாளும் கொண்ட மோகம், என்றும் ஓயாது நாளும் கொண்ட மோகம். செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பெண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா, மஞ்சள் தாலியும் குங்குமம் தாத்தா. நான் வழங்கும் பூமுடிக்க கூந்தலொன்னு ஆடுதங்கே, என் விரலால் பொட்டு வைக்க நெற்றியொன்னு வாடுதங்கே. இருவரும் அன்றாடம் சேர்ந்ததை பார்த்து திருமுகம் காட்டாமல் போனதை பார்த்து நான் திரும்பி வரும் வரைக்கும் நீரின்றி வாழும் கிழநாத்து ஓடை நீரின்றி வாழும் இல்ல நாத்து. செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பெண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு கல்யாணம் மாலை கொண்டு வா வா, மஞ்சள் தாழியும் குங்குமமும் தானா தானான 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 தானா. இப்படியெல்லாம் ஆசபாசத்தோட இருந்தாலும் இப்பொழுது எனது வெள்ளச்சாமியை பார்ப்பதற்கு இப்பொழுது சரியான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குதுங்க.
சரி. எப்படி?
எப்படி தெரியுங்களா?
ஆ.
எங்கள் ஊர் முத்தாரம்மன் கோவில் சாத்திரை திருவிழாவிற்காக எனது வெள்ளச்சாமி சிலம்பாட்டம் ஆட வருவதா கேள்விப்பட்டு அவரை நான் மறைஞ்சிருந்து பார்த்துட்டேன்.
சரி. ஆ. சரி.
ஆனா அவரு என்ன பார்க்கலங்க.
ஆ.
எப்படியும் என்ன பார்ப்பதற்காக என் மேல ஆசை வச்சிருந்தா, பாசம் வச்சிருந்தா, என்ன மறக்காம இருந்தா என்ன தேடி அரண்மனைக்கு வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்திருக்கிறேன்.
சரி. சரி. ஆ.
அதற்கு முன்பதாக இந்த வெள்ளையம்மாள் யார், எப்பேற்பட்டவள் என்பதை சொல்ல வேண்டும் அல்லவா?
சரி. ஆமா.
சொன்னா தனக்கு தெரியும்.
ஆ.
அருப்பு கோட்டை அம்மம்மா திருப்பத்தூரா, அம்மா திருப்பத்தூரா, அச்சடிச்சே எனக்கு சாயத்துண்டா சாயத்துண்டா. ஏழு பேரு அம்மம்மா உடன் பிறந்த, அம்மா உடன் பிறந்த, நான் இளைய கண்ணி என் பேரு வெள்ளையம்மா வெள்ளையம்மா. இடையர் குல அம்மம்மா மோசம்மா, அம்மா மோசம்மா, நான் உரத்தி தானே அம்மா நான் பெண் பிறந்தேன் பெண் பிறந்தேன். கோடாலிடா வெள்ளையம்மா கொண்ட போட்டு, அம்மா கொண்ட போட்டு, நான் கோவிலுக்கு வெள்ளையம்மா போற பொண்ணா போறவன் வேலையா அம்மாவுக்கு ரவுக்கையடா ரவுக்கையடா, விதவிதமா எனக்கு அரக்கடா அரக்கடா. அஞ்சு மஞ்ச அம்மா அரக்கு மஞ்ச, அம்மா அரக்கு மஞ்ச, நான் மியலியா வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச குளிக்கு ஏழு மஞ்ச அம்மம்மா இலகு மஞ்ச இலகு மஞ்ச, இந்த இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச குளிக்கு மஞ்ச, கொத்து மஞ்ச அம்மம்மா குடகு மஞ்ச, அம்மா குடகு மஞ்ச, நான் கொள்ள நல்லோ வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச குளிக்கு பரட்டனல்லோ அம்மம்மா புளிய மரம், அம்மா புளிய மரம், நான் பந்தாடும் வெள்ளையம்மா நந்தவனோ நந்தவனோ. இப்பேற்பட்ட இந்த வெள்ளையம்மாளை பார்ப்பதற்காக எனது வெள்ளைச்சாமி வருவார் என்று காத்துக் கொண்டிருக்கிறேன் அல்லவா?
சரி. ஆ.
இரவு நேரம் ஆயிருச்சு, நடு சாமம் ஆயிருச்சு.
சரி. ஆ.
ஆனா என் வெள்ளைச்சாமி என்ன தேடி வரவே இல்லைங்க.
ஆ.
ஒருவேளை என்ன மறந்திருப்பாரோ?
மறந்திருக்க மாட்டாரு.
மறந்திருக்க வாய்ப்பு இல்லை.
ஆ.
ஏன்னா மதுரை மீனாட்சி அம்மன் வாசல்ல சத்தியம் செய்திருக்கோம்ல, அந்த சத்தியத்தின் நீதிக்காகவாவது எப்படி என்னை தேடி அரண்மனைக்கு வருவார் என்று நம்பிக்கையோடு காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆமா. சரி. ஆ. சரி.
அப்படி எனது வெள்ளச்சாமி வந்தா அவரை தெரியாது போல சிறிது நேரம் நடிக்கணுமுங்க.
ஆ. சரி.
ஏன்னா அவரு என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காரு, எந்த அளவுக்கு ஆசை வச்சிருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும்ல.
ஆமா. சரி. ஆ.
அதுக்காக வேண்டி சின்ன ஒரு சோதனை பண்ணி பாத்துடலாம்னு ஆசைப்படுறேன்.
சரி.
வெள்ளச்சாமி எதிர்பார்த்துடலாமா?
ஆ.
இதோ எதிர்பார்க்கிறேன்.